முதல் செய்தி, செந்தில் பாலாஜி ஜாமீனில் விடுதலை. அதுதான் முதல் தலைப்புச் செய்தி இன்னைக்கு. சார், அப்படி வரவேற்க போனாங்களே, விடுதலை ஆயிடுச்சா? அது விடுதலை ஆகலை. ஜட்ஜு சொல்லிட்டாராம். ஜட்ஜு என்ன சொல்லிட்டாரா, ஆர்டரை பார்த்தாரு. யாராச்சும் பெயிலில் நல்லா, இது ஒரு சட்ட பிரச்சனை, அதையும் புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் ஜாமீனில் வெளியே வரணும்னா ஷூரிட்டி கொடுக்கணும், 2 ஷூரிட்டி கொடுக்கணும். அது பெயில் கண்டிஷன்லேயே போடுவாங்க. பெயில் இதில் சுப்ரீம் கோர்ட் நினைச்சாலும் ஒருத்தருக்கு வந்து பெயில் கொடுக்க முடியாது, ஹைகோர்ட்டு நினைச்சாலும் பெயில் கொடுக்க முடியாது. இந்த மேஜிஸ்ட்ரேட் இருக்காங்க பாருங்க, அவங்க தான் அத்தாரிட்டி, பெயில் அவங்க தான் கொடுக்க முடியும். பார்த்துக்கோங்க, பெரியவங்களுக்கே சுப்ரீம் கோர்ட் சீஃப் ஜஸ்டிஸுக்கே பெயில் கொடுக்க அதிகாரம் இல்லை, ஆனால் மேஜிஸ்ட்ரேட்டுக்கு இருக்குது. ஜெயிலேருந்து வெளியில் வரணும்னா மேஜிஸ்ட்ரேட் பெயில் பாண்டில் கையெழுத்து போடணும், அப்போ தான் வெளியில் விடுவான். அங்கே போய் நீங்கள் sir supreme court chief justice சொன்னால் போயிட்டு வாயாம்மா, பெயிலு கண்டிஷன் சொல்லணும். அதை சொல்லவே இல்லை சுப்ரீம் கோர்ட். இங்கே அல்லி இதில் அமர்வு நீதிமன்றத்தில் இருந்தார் ஜட்ஜு. இப்போ புது ஜட்ஜு கார்த்திகேயன் வந்திருக்கார். அவரும் திறமையானவர், சட்டத்தை மிக நன்றாக படித்தவர். அல்லி அவங்க போனதுக்கப்புறம் இப்போ அவர் வந்திருக்கார். அவர் சொல்லிட்டாரு, அப்பா இதை வச்சுக்கிட்டு பெயில் கொடுக்க முடியாது, ஷூரிட்டி என்கிட்ட கொடுக்க சொல்லணும், என்கிட்ட கொடுக்கல, என்கிட்ட கொடுக்க சொல்லலை, அதனால் நீங்கள் போய் அமலாக்க பிரிவில் போய் ஷூரிட்டி கொடுங்கன்னு திருப்பி அனுப்பி விட்டதாக தகவல். அதனால் இவங்க அங்கே போய் அமலாக்க பிரிவில் கொடுத்து ஒரு குழப்பம் ஒரு 2 நாளைக்கு நடந்து, அதுக்கப்புறம் இன்றைக்கி 1000 ரூபா கொடுத்தது நான் வேஸ்ட்டு, stalin கொடுத்தது, இத்தனை பேரை கூட்டிகிட்டு போய் பிரியாணி வாங்கி கொடுத்து வரவேற்பு கொடுத்தீங்க, வர முடியாமல் போச்சு. அதனால் இன்றைக்கி அவர் வர முடியாது, இன்னும் ஒரு 1-2 நாட்களில் வெளியில் வந்துடுவார். தேச தியாகி, தேசத்துக்காக சிறைக்கு சென்றவர், அவர் வந்துடுவார் இன்னும் 2 நாளில் அப்படிங்கிறது தான் செய்தி. உடனே stalin நைட்டு பூரா தூங்கலையாம். காலையில் 10:30 மணிக்கு இது செந்தில் பாலாஜி தூங்குறாரு, ஆனால் stalin தூங்க மாட்டேங்கிறாரு. செந்தில் பாலாஜி வெளில வரணுமே, ஏன்னா காட்டி கொடுத்துருவானே அந்த இது, நான் ஜெயிலுக்குள்ளேயே வச்சுருந்தா ஒரு கட்டத்தில் வெறுப்பு வந்தால் எனக்கு கமிஷன் கொடுத்தது, குடும்பத்துக்கு கமிஷன் கொடுத்தது நான் காட்டி கொடுத்துட்டேன், என் பொழப்பே போயிடும், அதனால் எப்படியாச்சும் வெளியில் வர வைக்கணும்னு நைட்டு பூரா தூங்கலையாம். அவர் ஏற்கனவே சொல்லியிருக்காரு, அவங்க அப்பா காயின் வெளியிடும்போது, நானே வெளியிடும்போது இரவு பூரா தூங்கலைன்னு. அதனால நேற்று இரவு பூரா தூங்கலை. 10:30 மணிக்கு பெயில் வந்தோடனே தான் அவருக்கு குஷி, அவ்வளோ குஷி ஆகிட்டார். அப்பா பிரச்சனை ஒரு கண்டத்துலேருந்து தப்பிச்சோம் அப்படின்ட்டு. அதனால் இப்போ என்ன அடுத்து அவர் என்ன வச்சுருக்காருன்னா, மகனை முதலமைச்சர் துணை முதலமைச்சர் ஆக்கிறோமோ இல்லையோ, முதல்ல செந்தில் பாலாஜி ஆக்கணும், அப்போ தான் நம்ம தப்பிக்க முடியும், இல்லைன்னா காட்டி கொடுத்துருவார் அப்படின்ட்டு இப்போ உடனடியாக அமைச்சரவையை மாற்றக்கூடியதில் ஆரம்பிக்கிறார். அதில் என்னென்னா, செந்தில் பாலாஜிக்கு மீண்டும் அமைச்சரவையில் இடம். இது கொடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, டாஸ்மாக்கை வந்து மறுபடியும் கொடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அவர் என்ன வேணாலும் பண்ணுவார். பொன்முடிக்கு 3 வருஷம் ஜெயில் தண்டனை கொடுத்த ஆளுக்கே சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் ஸ்டே வாங்கிட்டு வெட்கம் இல்லாமல் மனசாட்சி இல்லாமல் அவரை திரும்பி வந்து மந்திரி பதவி எடுக்க சொன்னாங்கல்ல, அன்னைக்கே போயிடுச்சுங்க தமிழ்நாட்டோட இது போயிடுச்சு. அன்னைக்கே வந்து இறைவன் மேலே இருந்த நம்பிக்கை போயிடுச்சு. குற்றவாளிகள் குற்றத்தில் தண்டனை அடைகிறவங்க சாதாரண மனுஷன் முடியுமா? போய் ஜெயிலில் பாருங்கள், தப்பு செய்யாதவனே ஜெயிலில் இருக்கான். இங்கே தப்பு செஞ்சவன் மந்திரி ஆகிறான், அதுக்கு உடந்தையாக இருக்கிறது ஒரு முதலமைச்சர். இதை விட வெட்கக்கேடான விஷயம் தமிழ்நாட்டுக்கு எதுவும் தேவையில்லை. அப்படி ஆக்கினவர் இப்போ அடுத்து அவர் செய்ய போகிறது செந்தில் பாலாஜியை மந்திரி ஆக்கிறது. முன்ன ஒரு வேலை பண்ணியிருக்கார், சீனியருங்க 2-3 பேரை கழுத்தாக கொடுக்கணும், ஆனால் பையன் கோவிச்சுக்கிறாரு அப்படின்ட்டு அந்த வேலையும் இந்த மந்திரி சபை அமைச்சரவை மாற்றத்தில் நடக்கும். இன்றைக்கி டெல்லிக்கு போயிட்டார். எதுக்கு ஏன் டெல்லிக்கு போகிறாருன்னா, அந்த விட்டுறக்கூடாத, நம்ம இது பாரத் ரத்ன அப்பாவுக்கு வாங்கணுமே, அதுக்காக அங்கே போய் மோடிகிட்ட பேசிட்டு இங்கே கவர்னருக்கு ரெக்கமெண்டேஷன் கொடுத்துருக்காரு. கனிமொழி மூலமாக அமித்ஷாட்ட சொல்லி என் பையனை துணை முதலமைச்சர் ஆக்கணும், கவர்னர் அவர் பாட்டுக்கு திடீர்னு முடியாதுன்ட்டாருன்னா, செந்தில் பாலாஜியை லாக்கா இல்லாத அமைச்சர் ஆக்கணுங்கும் போது முடியாதுன்னாரு. அதே மாதிரி ஒரு பொன்முடியை சுப்ரீம் கோர்ட்டு சொல்லிட்டாங்கன்னு மந்திரி பதவியை ஏற்க விட மாட்டோம்னு சொன்னார். அது மாதிரி நம்ம பையனை துணை முதலமைச்சர் ஆக்கணும் அப்படிங்கிறதுக்கு தடங்கள் வீசிட்டா என்ன பண்ணுறதுன்னு அதுக்கு ரெக்கமெண்டேஷன்லாம் ரெடி பண்ணி அமித்ஷாட்ட கனிமொழி மூலமாக சொல்லி இப்போ கவர்னருக்கு ஒழுங்காக அக்செப்ட் பண்ணுங்க அப்படின்னு எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு டெல்லிக்கு போகிறாராம். டெல்லியிலேருந்து வந்த உடனே பையனை துணை முதல்வர், நல்லது புரட்டாசிலே ஆக்குங்க, அப்போ தான் இந்திரஜித்துக்கு அதை நான் சொன்னல அது நடக்கும், சீக்கிரம் அழிவு வரும், புரட்டாசிலே நடத்துங்க, நீங்கள் என்ன நல்ல நேரம் வேணாலும் நடத்துங்க, அதில் ஒரு கெட்ட நேரத்தில் தான் அந்த பதவி ஏற்பு விழா நடக்கும், அப்போ தானே அழிவுங்கிறது வரும். அதனால் இவரை வச்சு பையனை துணை முதல்வர் ஆக்கிட்டு செந்தில் பாலாஜியை மந்திரி ஆக்கி பழையபடி கமிஷன் வர்ற மாதிரி பண்ணிவிட்டு விட்டுறணும் அப்படின்னு stalin முடிவெடுத்திருக்கிறதா தகவல். அதனால் செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கிடைச்சது நமக்கு என்னென்னா, மத்திய பாஜக எப்படி செயல்பட்டு கொண்டு இருக்கிறது, அமலாக்கத்துறையை கையில் வச்சுக்கிட்டு இங்கே திமுக காரங்க stalin ஆட்சியில் லஞ்ச ஒழிப்புத்துறையை கையில் வச்சுக்கிட்டு எவ்வளோ பழி வாங்குறான். ஆனால் அதே இதை மத்திய பாஜக அமலாக்கத்துறையை கையில் வச்சுக்கிட்டு திமுக காரங்களை பழி வாங்குறதுக்கு பதிலாக அவர்களுக்கு வேண்டிய அத்தனை விஷயத்தும் அனுகூலமாக செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் வேதனைக்குரிய விஷயம். அதனால் கூடிய சீக்கிரம் நாம் எதை எதையெல்லாம் நடக்கக்கூடாது என்று நினைத்தோமோ அதையெல்லாம் வெற்றிகரமாக நடந்து கொண்டிருக்கிறது. அடுத்ததில் பார்ப்போம், இவர்கள் அடுத்து இதுக்கு வந்து மந்திரி ஆக்குனதுக்கப்புறம் என்னென்ன அலங்கோலங்கள் தமிழ்நாட்டில் நடக்குதுன்னு பார்ப்போம். குடிமகன்களுக்கு ஒரு வருத்தமான செய்தி, மறுபடியும் 20 ரூபா நீங்கள் அதிகம் கொடுக்கணும்.
டாஸ்மாக் கடையில் வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் அதிர்ச்சியான செய்தி. மறுபடியும் நீங்கள் ஒரு கடைக்கு 60,000 ரூபா கொடுக்கணும். செந்தில் பாலாஜி வந்துடுவார். இல்லை இப்போ ஒரு கொஞ்ச நாளைக்கு அதில் போட்டால் இப்போ எல்லாம் கத்துவாங்கன்னு சொல்லி கொஞ்ச நாளைக்கு போட்டால் அப்புறம் மாற்றினாலும் மாற்றுவார். 60,000 கொடுப்பதற்கு ரெடியாக இருங்கள். பார் வச்சுருக்கிறவங்க எல்லாம் ரெடியாக இருங்க. நீங்கள் சம்பாதிக்க முடியாது. செந்தில் பாலாஜி வந்து விட்டார். அத்தனை இதுவும் வந்து வருமானமும் அவர்களுக்கே போய் சேரும்.